அப்பப்பப்பப்பப்பா, என்ன வெயில், என்ன வெயில்! அடிக்கிற வெயிலுக்கு ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி மலை வாசஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்தால் எவ்வளவு இதமாக இருக்கும். அதே போல் ஊட்டியில் பல்வேறு இடங்களை பார்க்கலாம், குளிக்கலாம், ஜாலியாக போகலாம், போட்டிங் போகலாம், ஜாலியாக ட்ரெயினில் போகலாம், பல்வேறு இடங்களை பார்க்கலாம், பூக்களை பார்க்கலாம், ஏரிகளை பார்க்கலாம், டீ ஃபேக்ட்ரியை பார்க்கலாம். இப்படி பல்வேறு இடங்களை பார்க்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சா
அரசாங்கம் e-பாஸ் கட்டாயம்னு சொல்லிட்டாங்க. அந்த இ பாஸை எப்படி எளிமையான முறையில் எடுக்கிறது அப்படிங்கிறத இதில் நான் சொல்ல போகிறேன். முதல்ல கூகுள் குரோமில் போய் TN e-pass அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. அப்படி டைப் பண்ணால்
அதுக்கப்புறம் முதல்ல இப்படி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை கிளிக் பண்ணி நீங்கள் ஊட்டி போகிறீங்களா கொடைக்கானல் போகிறீங்களான்னு டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய எல்லா இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா 2 நிமிஷத்தில் உங்களுக்கு e-பாஸ் கிடச்சிரும்.